வணக்கம். Tamilan குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். கல்வி பொதுதராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியானது. வடக்கு கிழக்கில் ஊழலற்ற அரசியலை முன்னெடுக்க நாங்கள் போராடுவோம், Tamil விடுதலை புலிகள் கட்சி தெரிவிப்பு. அரிசி விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். தன்னை பற்றி மாத்திரமே சிந்திக்கும் சஜித் பிரேமதாசவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது, மனுஷ நாணயக்கார குற்றச்சாட்டு. நேபாளத்தில் மழை வெள்ளம், முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழப்பு, பலரை காணவில்லை. விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் இணையவழி ஊடாக உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாலு இலட்சத்து ஐம்பத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது விண்ணப்பதாரர்கள் பங்குபற்றிய இந்த ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சை நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழு நிலையங்களில் நடைபெற்றது. மூன்று இலட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு பாடசாலை விண்ணப்பதாரர்களும் அறுபத்து ஐயாயிரத்து முன்னூறு முப்பத்து ஒரு தனியார் விண்ணப்பதாரர்களும் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெறுபேறுகளை டோனட்ஸ் டாட் எல்கே மற்றும் results dot exams dot gov dot L K ஆகிய இணையதளங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை அனைத்து அதிபர்களுக்கும் விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு வழங்கப்பட்ட பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி பரீட்சை பெறுபேறுகளின் அச்சிடப்பட்ட நகலை பெற்றுக்கொள்ளும் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பெறுபேறுகள் தொடர்பில் ஏதேனும் வினவ வேண்டுமாயின் தொலைபேசி இலக்கத்திற்கு அழைக்கலாம் எனவும் பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் வடக்கு கிழக்கில் உள்ள முன்னாள் போராளிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் ஆதரவாளர்கள் மக்களின் அனுசரணையுடன் புனர்வாழ்வளிக்கப்பட்ட Tamil விடுதலை புலிகள் கட்சி சுயேட்சையாக வடக்கு கிழக்கில் போட்டியிடவுள்ளதாக அக்கட்சியின் தலைவர் கே இன்பராசா தெரிவித்தார். மன்னாரில் இன்று சனிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையின் கீழ் சந்தைக்கு அரிசியை விநியோகிக்க பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் தீர்மானித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரலிய கூட்டுறவு வர்த்தக தலைவர் டட்லி சிறிசேன இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நிபுண மற்றும் நிவ் ரத்ன வர்த்தக தலைவர்களுடன் கலந்துரையாடியதாகவும் அவர்கள் இதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி நாட்டிற்குள் முன்னெடுக்கும் வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் நேற்று முதல் அனைத்து அரிசி வகைகளையும் அரசின் கட்டுப்பாட்டு விலையின் கீழ் சந்தைக்கு விநியோகிக்க தீர்மானித்துள்ளதாக கூறியுள்ளார். சஜித் பிரேமதாச இந்த சந்தர்ப்பத்தில் கூட தன்னை பற்றி மாத்திரமே சிந்திப்பவராகவே இருக்கின்றார். அவரால் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று நாம் நம்பவில்லை. எனவே பொது கூட்டணியின் கீழ் பொது சின்னமொன்றில் பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்குவோம் என முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்தார். கொழும்பில் இன்று சனிக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும்போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், முன்னாள் சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க நாட்டுக்கு சேவையாற்றியிருக்கின்றார் என்பதை இருபத்தி இரண்டு லட்சம் மக்கள் உணர்ந்துள்ளனர்.
ஏனைய நாற்பத்தி இரண்டு சதவீதமானோர் நாட்டில் மாற்றமொன்று வேண்டும் என தீர்மானித்துள்ளனர். அந்த மக்கள் ஆணைக்கு நாம் மதிப்பளிக்கின்றோம். ஏனையோரைப் போன்று நாடு வீழ்ச்சியடையும் வரை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நாம் அல்ல. யார் ஆட்சி செய்தாலும் நாடு அபிவிருத்தியடைய வேண்டும் என்பதே எமது விருப்பமாகும். ஆனால் நாடு வீழ்ச்சியடைந்தபோது சஜித் பிரேமதாச பொறுப்புகளை ஏற்கவில்லை. அவ்வாறான ஒருவரால் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று நாம் நம்பவில்லை. அதற்கான பலமிக்க தலைவராகவும் நான் அவரை பார்க்கவில்லை. முன்னாள் சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவின் ஆலோசனைக்கமைய நாம் அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் கூட்டணியமைப்பதற்கு அழைப்பு விடுத்தோம். ஆனால் இந்த விடயத்திலும் சஜித் பிரேமதாச முன்னரைப் போன்றே பழைய நிலைப்பாட்டிலேயே இருக்கின்றார். தன்னை பற்றி மாத்திரமே அவர் சிந்திக்கின்றார். பரந்துபட்ட ரீதியில் சிந்திக்கும் திறன் அவருக்கு இல்லையென்றால் அது கவலைக்குரிய விடயமாகும். பொது சின்னத்தின் பொது கூட்டணியின் கீழ் நாம் பொதுத் தேர்தலில் களமிறங்குவோம் என்றார். நேபாளத்தில் தொடர்ந்து பெய்யும் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதில் சிக்கி முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பதினோரு பேரை காணவில்லை. நேபாளத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல இடங்களில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி பல இடங்களில் வெள்ளம் சூழ்ந்தது. தலைநகர் காத்மாண்டுவில் இருநூற்று இருபத்து ஆறு வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கின. இங்கு ஒன்பது பேரும், லலித்பூரில் பதினாறு பேரும், பக்தாபூரில் ஐந்து பேரும் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தனர். மற்ற இடங்களிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இதுவரை நேபாளத்தில் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து ஒன்பதாக உயர்ந்துள்ளது. பலரை காணவில்லை. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் நேபாள பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த மூவாயிரம் வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுடன் உள்ளூர் மக்களும் இணைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர் அரசு அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.